அண்ணி, என்ன இந்த வீட்டுக்கு வந்தாச்சா?
ஏ ஆமா, நீங்களாம் கேட்டே இருந்தாங்கல்ல சப்ஸ்கிரைபரெல்லாம். நீங்க இல்ல, சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கல்ல, எங்க கொண்டு போய் வச்சீங்க அந்த ஜாமானத்தை, அது யாருது யாருதுன்னு.
ஆ ஆ ஆ ம் பாருங்க, அடுப்பு, இங்கே பாத்திர பண்டம், இங்கேயும்.
எங்க வச்சிருக்கேன்னு பாருங்க. இங்கே வச்சாச்சு. எல்லாம் இன்னைக்கு தான் கொண்டு வந்து வச்சிருக்குது.
ஆ
கூடிய சீக்கிரம் நம்ம
ஆ கூடிய சீக்கிரம் ஆ பால் காய்ச்சணும்.
சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். குடி புகுந்துடலாம், குடி புகுந்துடலாம்.
ஆ
இன்னைக்கே நல்ல நாள் தான்.
ஆ
காய்ச்சிட்டாங்க, ஆனால் வீடியோ எடுக்க முடியல,
அடாடா, நம்ம லேட்டாக வந்தோம்.
ஏன்னா நம்ம லேட்டாக வந்துட்டோம்.
ம் ஆதிரன் குட்டி வேற அழுகுறாங்க.
பார்த்துக்கோங்க, இங்கே வந்து கரண்ட் இல்லைங்க.
இங்கே வேற உப்பசம் அடிக்குதுங்களா? ம் ஆமாம்.
சரி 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 காட்டுங்க.
ம்
பெரியம்மா வீடு இல்லை, பார்த்துக்கோங்க. அப்புறம் பெரியம்மா வீட்டில் வச்சுருக்கேன்னு சொல்லிடாதீங்க.
இங்கே வருங்க, இது பெரியம்மா வீடு இல்லை, இது வேற வீடு.
இது நம்ம வீடு. காயத்ரி, நானும் காயத்ரி மட்டும் குடி வர போகிறோம்.
ஆமாம் ஆமாங்க, நாங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டோம்.
வந்தோம்னா இங்கே தான் இனிமேல் தங்குவோம்.
ம் ம்
கூடிய சீக்கிரம் சொல்கிறேன், இது எங்கே இருக்குது, எந்த ஊர்
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து யாரும் எங்களை தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தங்கிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
அதுதான் வச்சிருக்கிறோம், பார்த்துக்கோங்க.
ஆமாம், சரி வாங்க நம்ம வெளியே போகலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதிரன் குட்டி வேறு அழுகுறாங்க.